சிவாய நம. நமஸ்காரம். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் கார்த்திக். இன்றைய பதிவு பெண்கள் வீட்டில் செய்யக்கூடாத செயல் என்ன அப்படின்னு பாப்போமா? இந்த பிரபஞ்சத்தில் சிருஷ்டிக்கும் சக்தி பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குங்க. இறைவனை அடுத்து ஒரு உயிரை உருவாக்கும் சிருஷ்டிக்கும் சக்தி பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அனைவரது வீட்டிலும் பெண்கள் இருப்பார்கள். தாயாகவும் சகோதரியாகவும் மனைவியாகவும் இருப்பார்கள். வீட்டோட லட்சுமி அப்படின்னு சொன்னா பெண்கள் தான். பொதுவாகவே வீடு அப்படின்னு நம்ம சொல்றப்ப வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி சமையல் அறை, வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி சமையல் அறை. தென்கிழக்கு சந்திரன் ஆதிக்கம் செய்வார், கிழக்குல சுக்கிரன் ஆதிக்கம் செய்வார். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து மகிழ்விச்சாலும் சரி, காயப்படுத்தினாலும் சரி, அவங்க கஷ்டமா இருந்தாலும் சரி, அவங்களோட கால் நேர சமையல் அறையில தான் போய் நிற்கும். ஏன்னா அதுதான் அவங்க இடம், அங்கதான் போயிருவாங்க. இப்ப காலையில் எழுந்தவுடன் பெண்கள் ஒரு சில வீடுகளில் பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து எழுந்து அவங்க வேலையை ஆரம்பிச்சதுக்கு காலையில அந்த சமையல் அறை உள்ள போயிட்டாங்க அப்படின்னாலே, அந்த அடுப்பை பத்த வச்சுட்டாங்க அப்படின்னாலே அவர்கள் வீட்டில் சண்டை ஆரம்பிச்சிருங்க. இந்த தென்கிழக்கு பகுதிகளில் சந்திரன் ஆதிக்கம் செய்வார். சந்திரன் எதை ஆதிக்கம் செய்வார்னா மனோகாரகன் சந்திரன் சொல்லுவோம். பிரதி ஒரு மனுஷனோட மனநிலையையும் குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன் தான். அப்ப நேற்று நினைத்தது இன்று நம் எண்ணமாக இருக்காது. இன்றை நடக்கிறது மனசுல நினைக்கிறது எதுவுமே நாளை நம்மளுக்கு ஸ்திரமான முடிவா இருக்காது. இந்த மனோகாரகன் சந்திரன் சொல்லக்கூடியவர் நம்மளோட மனநிலைகளை மாற்றி மாற்றி எடுத்துட்டு போயிட்டே இருப்பார். நிலையான மனநிலைகள் இருக்க முடியாது. நிறைய பேர் நியூ இயருக்கு ஒரு விஷயத்தை புதுசா பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த விஷயத்தை அந்த நியூ இயர் 1ஆம் தேதியோட முடிஞ்சிடும். ஏன்னா அதை 2ஆம் தேதியோட கண்டினியூ பண்றது ஒரு சிலர் தான். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த மனதின் திடத்தன்மையை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். அந்த மனோகாரகன் சந்திரன் வீட்டில் தென்கிழக்கு திசையில் அவர் ஆதிக்கம் செலுத்துவார். கூட அந்த கிழக்கு பகுதிகளில் சுக்கிரன் ஆதிக்கம் செய்வார். சந்திரன் சுக்கிரன் இணைப்புல இருந்ததுன்னா அவர்கள் வீட்டுல வந்து சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அந்த சமையல் அறையில போயிட்டு அவங்க வேலை செஞ்சாங்கன்னா சந்தோஷமா வேலையை செய்வாங்க. அப்படி அந்த சுக்கிரனோட இணைவு இல்ல, சந்திரனோட செவ்வாயும் இணைவு ஏற்பட்டு இருக்கு அவங்களோட சமையல் அறையில, அந்த அக்னி மூலையில அப்படின்னா அவங்க அந்த சமையல் அறை உள்ள போன உடனே அவங்களுக்கு கோவமே இருந்திருக்காது. ஆனா அந்த சமையல் அறை போயிட்டா அவங்களுக்கு எங்க இருந்துதான் அந்த டென்ஷன் வரும், மன அழுத்தம் வரும் தெரியாது. நிறைய பெண்கள் அந்த அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்கிழக்கு பகுதியில் பெண்கள் என்ன நினைத்தாலுமே அவர்களுக்கு அது நடக்கும். அவர்கள் சந்தோஷமா மகிழ்ச்சியா பேசுற எல்லா விஷயமே அதுவும் நடக்கும். அவங்க கோவத்துல கணவரையோ பிள்ளையோ இல்ல வீட்டில் இருக்கும் மற்ற உறவினர்களையோ யார் யார்ட்டாலும் திட்டுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாங்க அப்படிலாம் சொன்னாங்கன்னா அது எல்லாமே பலிக்கும். ஏன்னா நெருப்பு என்பது பஞ்சபூத சக்தியில் அனைத்தையும் வசியம் செய்யக்கூடிய சக்தின்னு பாத்தீங்கன்னா நெருப்பு தான். நெருப்புக்கு எல்லாமே வசமாயிடும். நெருப்புன்றதுக்கு அந்த தன்மை இருக்கிறது. ஒரு வீட்டில் அந்த நெருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீ வந்து எங்க எரியும்னா பூஜை அறையில் ஒரு விளக்குல வந்து நெருப்பு எரியும். அடுத்து எரியக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமையல் அறையில் அங்க அடுப்பு எரியும். இந்த நெருப்பு இந்த வீட்டில் இந்த ரெண்டு இடங்களில் தான் பயன்படுத்துவாங்க, அங்கதான் இருக்கும். பூஜை அறையில் ஏற்றும் தீபம் மன கவலைகளை போக்குவதற்கு பூஜை அறையில் இருக்கும் தீபம் அது நம்ம மன நிம்மதியை கொடுக்கும். சமையல் அறையில் எரியும் நெருப்பானது நெருப்பு ஜுவாலைன்னு சொல்லுவோம். சமையல் அறையில எரியிற நெருப்பு வந்து ஹோமத்துக்கு சமம். ஒரு 100 பேர் சேர்ந்து யாகம் பண்ணா என்ன ஒரு பிராப்தமோ அதுதான் பெண்கள் அந்த நெருப்பு முன்னாடி நீங்க சொல்றதும் அப்படியே நடக்கும். நீங்க வந்து நான் வீடு கட்டுவேன், நான் வாழ்க்கையில மேல வருவேன், நான் எனக்கு குழந்தை பிறக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், கணவர் நல்லா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டே வாங்க, உங்க வீடுகள்ல அதெல்லாமே நடக்கும். யாரெல்லாம் சமையல் அறை என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து அவரோட கவலைகளையும் கஷ்டங்களையும் சொல்லிக்கிறாங்களோ, நிறைய பேர் மனசுலயே வந்து பேசிக்குவாங்க, அவங்க கஷ்டமெல்லாம் சமையல் அறையில் தான் சொல்லிக்குவாங்க. அந்த அமைப்பு உள்ளவர்களுக்கெல்லாம் அந்த வீட்டில் நிம்மதியும் லட்சுமி கடாட்சமும் இருக்கவே இருக்காது, வாழ்க்கையில வளர்ச்சியே இருக்காது. நான் நிறைய ஜோசியரை பார்த்தேன், எனக்கு நல்ல டைம் தான் சொன்னாங்க, எனக்கு நல்லதுதான் நடக்கும்னு சொன்னாங்க அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு நல்ல கிரக பலன்கள் இருந்தாலுமே இந்த செயல்பாடு அவர்களை வாழ்வில் முன்னேற்றம் அடைய விடாது. பெண்கள் தென்கிழக்கு பகுதின்னு சொல்லக்கூடிய அக்னி மூலையில் நெருப்பின் முன்பு அவர்கள் என்ன சொன்னாலும் பலிக்கும். ஒரு விஷயத்தை வளர்க்கக்கூடிய தன்மை வந்து பெண்ணுக்கும் இருக்கு, ஒரு விஷயத்தை வளர்க்கக்கூடிய தன்மை சந்திரனுக்கும் இருக்கு. அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக பேசி சந்தோஷமாக இருந்தீர்கள் என்றால் தென்கிழக்கு பகுதியில் அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சமும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் அனைத்துமே கிடைக்கும். வேலை, குழந்தை, வாழ்க்கை எல்லாமே சிறப்பா இருக்கும். அதே அக்னி மூலை என்று சொல்லக்கூடிய தென்கிழக்கு பகுதியில் அவர்கள் யாரெல்லாம் கணவரை திட்டுறாங்க, பிள்ளைகளை திட்டுறாங்க, கோவப்படுறாங்க, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்கள அவங்களே திட்டுறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னா அது அவங்க குடும்பத்திலே அவ்வளவு கஷ்டமா நடக்கும். அதனால பெண்கள் தயவு செய்து சொல்றேன், பெண்கள் குடும்பத்தில் சண்டையாக இருந்தாலும் சரி, ஒரு மனக்கவலைகளாக இருந்தாலும் சரி, நீங்க உங்களுடைய பூஜை அறையில் தீபத்தின் முன்பு அமர்ந்து மனக்கவலைகளை கூறி கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் தீர்வடையும். தயவு செய்து சமையல் அறை முன்பு உங்கள் கஷ்டங்களையும் உங்கள் துன்பங்களையும் நீங்கள் ஒருபோதும் பேசாதீர்கள், நினைக்காதீர்கள். அது எல்லாமே நடக்கும். நீங்க என்ன நினைச்சாலுமே அது நடக்கும். ஒரு சில வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா சமையல் அறை அப்படின்னு பெண்கள் உள்ள நுழைஞ்சாலே 10 நிமிஷம் அமைதியா இருப்பாங்க. இந்த 10 நிமிஷத்துக்கு அடுத்து அவர்களோட வாய் வந்து பேச ஆரம்பிச்சிடும், கத்த ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நிறைய பேர் இதுல பாதிக்கப்பட்டு இருப்பார்கள். இது அவர்கள் வீடுகளில் நடந்திருக்கும், நிச்சயமாக நடந்திருக்கும். அந்த வீட்டின் ஆண் மகன், தலைமகன் இல்லது மகன் யாரா இருந்தாலும் சரி, தயவு செய்து பெண்களை அந்த இடத்தில் அவர்கள் கவலைகளை கூறாமல் மகிழ்ச்சியாக உங்களுக்கு என்ன தேவையோ அந்த இடத்துல நினைச்சுக்க சொல்லுங்க. அது அவங்களுக்கு வரமா மாறும். நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு இதுதான். அதனால பெண்கள் இந்த தவறை செய்யாதீர்கள். பெண்கள் ஒரு சிலர் எழுந்த உடனே நேரா அக்னி மூலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வேலையை ஸ்கூலுக்கு வந்து குழந்தைகளை ரெடி பண்ணணும், சமையல் பண்ணணும், கணவரை வேலைக்கு அனுப்பணும், சமையல் செய்யணும். ஏன்னா அவங்களோட வேலை அதிகமா இருக்கும். அவங்களே வேலைக்கு போகணும், சமையல் செஞ்சுட்டு எடுத்துட்டு போகணும். இந்த அமைப்பு உள்ளவர்கள்லாம் எடுத்த உடனே அவங்களோட கால் நேர சமையல் அறை தான் போகும். அந்த அமைப்புள்ள பெண்கள் தூங்கி எழுந்ததும் உங்களுடைய மாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய தாலியை நீங்கள் அந்த தங்கத்தை கண்ணில் பார்க்கணும், அல்லது அவர்களுடைய இரண்டு கைகளை பார்க்க வேண்டும். ஏன் தங்கத்தை பார்க்க சொல்றேன் அப்படின்னா, தங்கம் அப்படின்னு சொன்னாலே அது குருவை குறிக்கும். சுப கிரகம்னா குரு தான். அதனால காலையில எழுந்து மாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய தாலியை பாருங்க, அது உங்களுக்கும் சிறப்பானதாக இருக்கும், உங்கள் கணவருக்கும் ஆயுள் பலத்தை கூட்டும். குரு அப்படின்னு சொன்னாலே அவர் ஒரு சுப கிரகம், முழு சுப. அதனால நீங்க மாங்கல்யத்தை பார்த்துட்டு காலையில எழுந்து அப்புறம் குளிச்சுட்டு நீங்க சந்தோஷமா அந்த சமையல் செய்யறதுக்கு முன்னாடி உங்க மனசை மாத்திக்கோங்க. மாத்திட்டு அந்த நெருப்பு முன்னாடி நீங்க இருக்கிறப்ப நீங்க எல்லா வேலைகளும் சந்தோஷமா செய்யுங்க. அந்த நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். காலையில நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால மகிழ்ச்சியான விஷயங்களா, நல்ல விஷயங்களா, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான விஷயங்களா நினைங்க, அது எல்லாமே நடக்கும். தயவு செய்து அந்த இடத்துல யாரையும் திட்டாதீங்க. நீங்க திட்டுறதெல்லாம் அப்படியே பலிக்கும். அடுத்து இந்த பதிவு தொடர்ந்து போயிட்டே இருக்கிறதுன்றதுனால நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நமஸ்காரம்.